Hi Ganga kitchen, wish happy பொங்கலுங்க. இன்றைக்கி எல்லோரும் பொங்கல் நல்லா கொண்டாடுங்க. நாங்கள் இன்றைக்கி இது பாருங்கள், சூப்பரான ஒரு பாயசங்க. பொங்கலுக்கு சக்கரை பொங்கல் செய்யல, பாயசம் தான் இன்றைக்கி வீடியோ எடுத்துருக்கேன். கை விடாமல் பாருங்கள். இப்போ நெய் போட்டிருக்கேன். நம்ம நெய்லேயே முந்திரி திராட்சை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ திராட்சை பொரிச்சிட்டேன். இப்போ முந்திரி பொரிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த நேரத்தில் கரண்ட் வேறு கட் ஆயிடுச்சு. இருங்க, முந்திரி பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் வெளிச்சம் வேணுமே, அதுக்கு தான் ரெடி பண்ணேன். இப்போ இந்த முந்திரி எடுத்துடலாம். நம்ம அந்த காலத்துலலாம் அந்த பேக்கெட்டில் சேமியா வைக்கலங்க, பெரிய சேமியா அதுதான் வாங்கியிருக்கேன். பாருங்கள், இப்போ அந்த சேமியாவை நல்லா பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக பொரிச்சிக்கலாம். நல்லா செவந்துச்சா? இந்த அளவுக்கு செவந்தால் போதும், ரொம்ப செவந்தால் தீஞ்சிடும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இருங்க, தண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ஏன்னா நம்ம பால் ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடியே இந்த தண்ணியிலேயே இது கொஞ்சம் வேகட்டும். நல்லா சலசலன்னு கொச்சிச்சேன்னா வெந்து வந்துடும். அது நீங்களாம் பொங்கலுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருப்பீங்க, ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடுங்க. இந்த வருஷம் எப்படி சந்தோஷமாக இருக்கீங்களோ அதேமாதிரி வருஷம் வருஷம் இருக்கணும்னு நினச்சிக்கோங்க. இந்த வருஷம் கஷ்டமாக அடுத்த வருஷத்துக்கு சரியாயிடணும்னு நினச்சிக்கோங்க. கொஞ்சம் பாயசத்தில் உப்பு போட்டிருக்கேன். நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டால் தான் அந்த சு எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சர்க்கரை நிறையுதுன்னு பார்க்குறீங்க, நான் கம்மியாக தான் போடுறேன். நம்ம எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அவ்வளோ போட்டால் போதும். சர்க்கரையும் போட்டாச்சு. பால் நல்லா சுண்டை காய்ச்சி ஆற வச்சுருந்தேன். பாலை தண்ணி ஊற்றாமல் காய்ச்சிக்கோங்க, அப்போ தான் பாயசம் நல்லாயிருக்கும் குடிக்க. எப்போவுமே பால் நிறைய பேர் கேட்குறாங்க, பால் வந்து கொதிக்க வச்சுட்டு அப்படியே ஊற்றினா திரிஞ்சிட்டோன்னு. அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஊற்றுங்க. ரெண்டும் சரி சமானமாக கொச்சா தான் தெரியும். நம்ம பாயசம் ஒன்று இது சூடு கம்மியாக இருக்கணும், இல்லை பால் கம்மியாக இருக்கணும். இப்போ இப்போ இது மாவு, இது என்ன மாவுனா இது அரிசி மாவு. நம்ம இந்த பாயசத்துக்கு டேஸ்ட்டு இந்த அரிசி மாவு தான் கொடுக்கும். இது நல்லா ஊற வச்சு அரிசின்னு வந்த அரிசி மாவு. எப்போவுமே இந்த பாயசம் இறக்க சொல்ல ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போடுங்களா, அந்த பாயசமே டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்ன டிப்ஸு தாங்க உங்களுக்கு. இப்போ முந்திரி திராட்சை போட்டுடலாம். கூட ஏலக்காவை துளி போட்டுக்கலாம். ரொம்ப ஒன்றரை ஸ்பூனே போட்டுக்கிறேன். கொஞ்சம் நிறைய போட்டால் ஏலக்காய் வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் குடிக்கவும் நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம திக்கான பால் காசு சொல்ல இந்த இது மாதிரி பாயசம் பண்ணிவிட்டு ஏலக்காய் துடுக்காக போட்டு பாருங்களேன், அப்பாடா டேஸ்ட் செம்மையாக இருக்குங்க, குடிக்கவே நல்லாயிருக்கும். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், பாயசம் இறக்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொங்கல் நல்லா கொண்டாடுங்க. Thank you.